ஏடு தூக்கி பள்ளியிலே இன்று பயிலும் பையன்தான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை மாறப்போகின்றான். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும், தேனென பாலென தெவிட்டாத கனியென நிறைந்தாலும் ஒளிந்தாலும் தித்திக்கும் தேன் தமிழை போற்றி புகழ்ந்தவனாய் இப்போட்டியை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் நடுவர்களே, என் சக போட்டியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வந்தனங்கள். நான் உங்கள் முன்னிலையில் சிறுவர் உரிமைகள் எனும் மகுடம் ஏந்தி பேசலாம் என வந்துள்ளேன். சிறுவர்கள் எனப்படுபவர்கள் யார்? பதினெட்டு வயதுக்கு குறைந்த, பதினெட்டு வயதை எட்டாத இளஞ்சிட்டுக்களே சிறுவர்களாவார்கள். பொக்கிசமாக போற்றப்பட வேண்டிய சிறுவர்கள் இன்று குப்பை தொட்டியில் போடும் குப்பையை விட கேவலமானதாக போய்விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் ஐக்கிய நாடுகள் சபையினால் சிறுவர்களுக்கென பல உரிமைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டது. வாழ்வதற்கான உரிமை, வளர்வதற்கான உரிமை, பங்கேற்றலுக்கான உரிமை, பாதுகாப்பிற்கான உரிமை, கல்வி கற்றலுக்கான உரிமை என பல்வேறு உரிமைகள் சிறுவர்களுக்கென வழங்கப்பட்டது. ஆனால் இன்றைய நவீன உலகத்தில் சிறுவர்கள் தமது உரிமைகளை இழந்து உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத ஒரு அவல நிலைதான் காணப்படுகிறது. சிறுவர்கள் வீட்டின் கண்கள் மாத்திரமல்ல, அவர்கள் ஒட்டுமொத்த நாட்டின் கண்களும் கூட. அவர்களது உரிமைகள் பாதுகாக்கப்பட்டு அவர்கள் சிறந்த முறையில் வளர்க்கப்படும் போதுதான் அவர்கள் நாட்டிற்கு ஒளி கொடுக்கும் சிறந்த சிறார்களாக மிளிர்வார்கள். இதனைத்தான் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூறினார்கள். நீ சூரியனை போல் பிரகாசிக்க வேண்டுமா? முதலில் சூரியனை போல் ஒளிர வேண்டும். அதே போல் சிறுவர்கள் இந்த நாட்டிற்கு ஒளி கொடுக்க வேண்டும் என்றால் அவர்களது உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். கல்வி, சுகாதாரம், மருத்துவம், விளையாட்டு, நல்ல நட்பு, குறிப்பாக குடும்பத்தின் அன்பு போன்ற அனைத்து உரிமைகளையும் சிறார்களுக்கு கொடுத்து அவர்களை சிறந்த முறையில் வளர்த்தெடுக்க வேண்டும். இந்நாட்டின் முதுகெலும்பான இச்சிறார்கள் சிறந்த முறையில் வளர்த்தெடுக்கப்படும் போதுதான் சவால்களை வெற்றி கொள்ளும் சிறார்களாக உருமாறுவார்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. சிறுவர்களுக்கு அவர்களுடைய உரிமைகள் சிறந்த முறையில் வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்கப்படும் போதுதான் ஒரு நாட்டின் எதிர்காலம் சிறந்த முறையில் காணப்படும். ஆம், சிறுவர்கள் தான் ஒரு நாட்டை தலைமை தாங்கக்கூடியவர்கள். இதனைத்தான் கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாடலில் கூறியிருக்கிறார். சின்னஞ்சிறு கைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. ஆஹா, எவ்வளவு அழகான வரிகள். ஒரு நாட்டின் எதிர்காலம் சின்னஞ்சிறு சிறார்களை நம்பித்தான் இருக்கிறது என்பதை அவர் தெளிவாக புலப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமா, இந்தியாவின் நாளை எதிர்காலம் இன்றைய சிறார்கள் என்றார் doctor A P J Abdul Kalam ஐயா. ஆகவேதான் சிறுவர்களது உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களது உணர்வுகள் மதிப்பளிக்கப்பட வேண்டும். சிறுவர்களை பாதுகாப்பதற்கென ஒரு தினமா, சிறுவர்களது உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கென ஒரு தினமா, அவர்களை மகிழ்விப்பதற்கென ஒரு தினமா, அதை சிறுவர் தினமாமே, இளையோரின் தினமாமே, இளம் பிஞ்சுகளின் தினமாமே என கூறி எங்களை சிரிப்பூட்ட வேண்டாம். நாங்கள் நாள்தோறும் எதிர்கொள்ளும் சவால்களை எண்ணி எண்ணி அது எங்களுக்கு சிறுவர் தினம் அல்ல, சிறைப்பற்றார் தினமாகவே கருதப்படுகிறது. இன்றைய நவீன உலகில் சிறுவர்களுடைய மதிப்பு எவ்வாறு இருக்கிறது என தெரியுமா? அதற்கு சிறந்த உதாரணம் குப்பை தொட்டிகள் தான். ஆம், அன்று முதல் இன்று வரை எத்தனையோ குழந்தைகள் குப்பை தொட்டிகளில் இருந்து புறக்கப்பட்டு அனாதை ஆசிரமங்களில் வளர்ந்து வருகிறார்கள். ஆம், இந்த அவல நிலை எங்கு நடக்கும்? எமது உலகில்தான். ஆம், இந்த சிறுவர்கள் எனப்படுபவர்கள் விலை மதிப்பற்ற பொக்கிஷங்களாவார்கள். அவர்கள் அவர்களது சிறு பராயமானது மகிழ்ச்சியாக ஓடி ஆடி கல்லெறிந்து திரியும் கள்ளங்கபடமற்ற பருவமாகும். இப்பருவத்தில் அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட்டு உணர்வுகள் மதிப்பளிக்கப்பட்டு அவர்கள் சிறந்த முறையில் வளர்க்கப்படுவார்களே ஆனால் அவர்கள் சவால்களை வெற்றி கொள்ளும் சிறுவர்களாக உருமாறுவார்கள். ஆகவேதான் இப்பாரினில் சுதந்திர பறவைகள் சிறுவர்கள். அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், உணர்வுகள் மதிப்பளிக்கப்பட வேண்டும். இப்பாரில் உள்ள சுதந்திர பறவைகளது இரைகள் உடைக்கப்படக்கூடாது. உரிமைகளை பெற்றுக்கொண்டு சவால்களை வாசல்களாக மாற்றி சரித்திரம் படைக்கப் போகும் நாளைய கதாநாயகர்கள் நாங்கள். ஆகவேதான் சிறுவர்களுடைய உரிமையை பாதுகாத்து அதை அவர்களுக்கு பெற்றுத்தரும் வகை இந்த சமூகம் செயற்பட வேண்டும் என கூறி நேற்றைய தோல்வியை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்றே எமது பயணத்தை தொடங்குவோம். நன்றி, வணக்கம்.